ஒரு சிம்பிள். ஸோ இந்த பியூர் Water உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாட்டர்ல ஜென்ரலாக நிறைய Impurities இருக்கும், சரிங்களா? அந்த Impurities வந்து maybe suspended solids, maybe dissolved solids, maybe gas or microbiological life. Okay, microbiological life, இதில் எது வேணாலும் வந்து அதில் வந்து இருக்கலாம். ஸோ அப்போ இந்த Impurities எல்லாம் நீங்கள் ரிமூவ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா பியூர் Water நீங்கள் பியூர் வாட்டராக நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ பியூர் Water உங்களுக்கு வேணும். சி, வாட்டரில் ஜென்ரலாக நீங்கள் வந்து ஒரு சர்ஃபேஸ் வாட்டராக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டராக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா Impurities கண்டிப்பாக இருக்கும். Impurities இல்லாத Water எதுவுமே கிடையாது. ஸோ அப்போ அந்த Impurities இருக்குன்னா அந்த Impurities நான் சொன்ன அந்த Impurities டிசால்வ் சாலிட்ஸோ, சஸ்பெண்டட் சாலிட்ஸோ, இல்லைன்னா கேஸோ, இல்லைன்னா வந்து மைக்ரோபயாலஜிக்கல் லைஃபோ எது இருந்தாலும் அதை நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பியூர் வாட்டராக நீங்கள் உங்களுக்கு அதை நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். பியூர் Water வேணும் அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் ரிமூவ் பண்ணணும். இந்த ரிமூவ் பண்ணுறதுக்கு, இந்த டிசால்வ் சாலிட்ஸ் ரிமூவ் பண்ணுறதுக்கு தனி ப்ராசஸ் இருக்கு. சஸ்பெண்டட்